இங்க ஒரு பிச்சைக்காரர் ஒரு கடைக்கு முன்னாடி படுத்துட்டு இருக்காரு. அந்த கடைக்காரர் அதை பார்த்துட்டு அந்த பிச்சைக்காரரை திட்டி அங்க இருந்து அமுச்சு விட்டுறாரு. அப்பவும் அவர் தினமும் அந்த கடைக்கு முன்னாடியே வந்து படுக்கிறாரு. அந்த கடைக்காரரும் அவரை திட்டி அங்க இருந்து அமுச்சு விட்டுறாரு. அது மட்டும் இல்ல, அவர் அடிக்கலாம் செய்யறாரு. ஒரு நாள் காலையில அந்த கடைக்காரரு அவரோட கதவை திறக்கிறாரு. வெளியே ஃபுல்லா ஒரே நாத்தம் அடிக்குது. அது அந்த பிச்சைக்காரர்னாலதான் வருதுன்னு சொல்லி அவரை திட்டி அங்க இருந்து அமுச்சு விட்டுறாரு. அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அந்த கடையில வேலை செய்யற பொண்ணு அவர்கிட்ட, இப்ப அவர் என்ன தப்பு பண்ணாரு நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லி அவர் திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. இவரும் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு அவர் பண்றது தப்புன்னு புரிஞ்சுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில வந்து கதவை திறக்கிறாரு. ஆனா முன்னாடி அந்த பிச்சைக்காரர் இருக்கானோ. இவரும் அவன் எங்கேயாவது போயிருப்பான், நாளைக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில கதவு திறந்து பாக்குறாரு. பார்த்தா கொஞ்ச நாளாவே அந்த பிச்சைக்காரர் அங்க வரதே இல்ல. இவரும் வெளியே வந்து வேற ஏதாவது கடை முன்னாடி படுத்திருக்காரான்னு எட்டி எட்டி பாக்குறாரு. அதை அந்த பக்கத்து கடைக்கார அம்மா பாத்துட்டு, நீங்க அவனை பண்ண டார்ச்சர்ல பாவம் அவன் இங்க இருந்து ஓடியே போயிட்டான்னு சொல்றாங்க. இவர் அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் உடனே அவரோட கடைக்கு முன்னாடி இருக்க கேமரால போய் அந்த பிச்சைக்காரரோட வீடியோ எல்லாம் எடுத்து பாக்குறாரு. அதுல அந்த பிச்சைக்காரர் தான் அவர் கடைக்கு முன்னாடி இருக்க குப்பையெல்லாம் எடுத்து சுத்தமா கிளீன் பண்றாரு. அது மட்டும் இல்ல, யாராவது செவுத்துல கிறுக்க வந்தாலுமே இவர் தான் விரட்டி விடுறாரு. ஒரு நாள் ஒருத்தன் குடிச்சிட்டு அந்த கடைக்கு முன்னாடி வந்து உச்சா போறான். அதை பார்த்துட்டு இவர் தான் அவன் அங்க இருந்து விரட்டி விடுறாரு. அப்பதான் அந்த கடைக்காரர் அவரை தப்பா நினைச்சிட்டோன்னு புரிஞ்சுக்கிறாரு. ரெண்டு பேரும் முகமடியெல்லாம் போட்டுட்டு அந்த கடையில திருடுறதுக்காக வராங்க. அதை அந்த பிச்சைக்காரர் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் அங்க இருந்து விரட்டி விட பாக்குறாரு. அந்த திருடங்களும் அவரை போட்டு ரொம்ப அடிக்கிறானுங்க. அப்பவும் அவரை நிறுத்தாம அவங்கள தடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த ரெண்டு திருடங்களும் அவரை கத்தியால குத்திட்டு அங்க இருந்து ஓடி போயிடுறாங்க. அந்த பிச்சைக்காரரும் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாரு. அந்த கடைக்காரரு அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அவர் பண்ண தப்பா நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எப்பயுமே ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு நம்ம எதையுமே முடிவு பண்ணக்கூடாது. இந்த கதையை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.